நேற்று Annamalai செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது neet குறித்து பேச vijayக்கு உரிமை உள்ளது. திமுக சார்ந்த அரசியலை vijay கையில் எடுத்தால் சந்தோஷம், பாஜக மட்டும் தனித்திருக்கும். திமுக சார்ந்த கொள்கையுடன் vijay பேசியது பாஜகவின் வளர்ச்சிக்கு உதவும். neet தேர்வு தொடர்பாக இன்னும் பல தரவுகளை வைத்துக் கொண்டு vijay பேசினால் நல்லது என்று கூறினார்.
எல்லாருக்கும் அவருடைய கருத்து இருக்குண்ணா, அவருக்கு அவருடைய கருத்து சுதந்திரம். அரசியலுக்கு வர்றாங்க, மக்கள் முன்னாடி நடிகர் vijay அவர்கள் அவருடைய கருத்தை வைக்கட்டும். வரேண்ணா, அதுக்கு ரெண்டாவது வரேங்கண்ணா. ஸோ நீட்ட தேவை பொறுத்தவரை அவருடைய கருத்து என்ன இருக்கோ அதை சொல்லட்டும். அது உதாரணத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீட்டை பற்றி மாற்று கருத்து இருக்கு. அது ஒரு ஆரோக்கியமான அரசியல்ல எல்லா கருத்துக்களும் இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நீட்டினுடைய எங்களுடைய ஆதரவு இன்னும் வலிமையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். காரணம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்பர், நீட்டில் யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்கிறாங்க, எத்தனை பேர் போயிருக்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் பொய் சொல்ல போறது இல்லை. ஆனால் நாங்கள் வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் நீட்டை சப்போர்ட் பண்ணுறோம். ஆதாரத்தின் அடிப்படையில் neet யாருக்கும் எதிரானது இல்லை என்பது 2016லிருந்து ஒரு ஒரு ஆண்டும் கூட புருவாது. 2000 இந்த வருஷம் எடுத்துக்கங்க, 59% pass mark, highest pass percentage இந்த லாஸ்ட் 5 years. All India toppers tamilnadu இலிருந்து. போன ஆண்டை போல இந்த ஆண்டும் அதிகமாக neet மாணவர்கள் அரசு பள்ளியிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக போறாங்க. நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கறது, இன்னைக்கு சட்டப்பேரவையில் 2-3 முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நீட்டை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வெள்ளை அறிக்கை கொண்டு வர்றதுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நாங்கள் கேட்கிறோம். தீர்மானம் கொண்டு வரும் பொழுதே நீட்டுக்கு 10 ஆண்டுகள் முன்பு, neet வருவதற்கு 10 ஆண்டுகள் முன்பு எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க, யாரு, ஒரு டேட்டா. neet வந்த பிறகு எத்தனை பேர் போனாங்க, neet 2016னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நான் 15 16 பார்த்தீங்கன்னா 10 வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா. ஸோ இந்த 10 ஆண்டுகளுக்கான டேட்டா, இதுக்கு முன்பு 10 ஆண்டுகளுக்கான டேட்டா கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சுதேனா?
அரசு திட்டங்களின் பயன்கள் குறித்து முதலமைச்சர், அமைச்சர்கள், தலைமை செயலர், துறை செயலர்கள் ஆகியோர் பொதுமக்களிடம் தொலைபேசியில் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டறியும் நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து அரசு திட்ட பயனாளிகளிடம் வீடியோ கால் மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று பேசினார். மகளிர் உரிமை தொகை, மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட திட்ட பயனாளிகளிடம் பேசி கருத்துக்களை கேட்டறிந்தார். அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் சரியான நேரத்திற்கு வந்து சேர்கிறதா, எந்த தேதியில் பணம் வருகிறது, எவ்வளவு தொகை வருகிறது, எந்த வகையாக வந்தடைகிறது, ஏதேனும் குறை உள்ளதா, அலுவலகத்தில் அதிகாரிகள் நன்றாக நடந்து கொள்கிறார்களா என்ற விவரங்களை பயனாளிகளிடம் முதலமைச்சர் கேட்டறிந்தார். கோவை மற்றும் நெல்லை மேயர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். மேலும் பல மேயர்கள் ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ராஜினாமாக்களுக்கு பல்வேறு வகையான காரணங்கள் கூறப்பட்டாலும் திமுகவில் உட்கட்சி பூசல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதுதான் பிரதான காரணமாக கூறப்படுகிறது.
nithyananda வின் kailasa நாடு பற்றிய பரபரப்பு இன்னும் ஓய்ந்த பாடில்லை. கடந்த 2019ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்து தப்பி வெளிநாடு சென்ற நிலையில் அவர் இந்துக்களுக்காக kailasa என்ற தனி நாட்டை உருவாக்கியுள்ளதாக அறிவித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். மேலும் அந்த நாட்டுக்கென தனி பாஸ்போர்ட், ரூபாய் நோட்டுகள் உள்ளிட்டவற்றை அறிவித்தார். அதைத் தொடர்ந்து kailasa சார்பில் பல்வேறு நாடுகளுடன் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக கூறி இது தொடர்பான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் அவரது சிஷ்யைகள் பதிவிட்டனர். அதோடு kailasa நாட்டுக்கு ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகாரம் அளித்துள்ளதாக கூறியிருந்தனர். இதைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தில் kailasa பெண் பிரதிநிதிகள் பங்கேற்று பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்நிலையில் வருகிற 21ஆம் தேதி குரு பூர்ணிமா நன்னாளில் kailasa இருக்கும் இடம் அறிவிக்கப்படும். உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மேலும் kailasa வாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள் என்று ஒரு ஆன்லைன் லிங்கையும் வெளியிட்டுள்ளனர். இதன் மூலம் kailasa எங்கே உள்ளது என்ற கேள்விக்கு 21ஆம் தேதி விடை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. agniveer திட்டத்தில் உயிர் தியாகம் செய்த குடும்பத்திற்கு எந்த நிதி உதவியும் செய்யவில்லை என நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்த குற்றச்சாட்டை indian ராணுவம் மறுத்துள்ளது. agnipath திட்டத்தின் கீழ் 2022ஆம் ஆண்டு indian ராணுவத்தில் இணைந்த பஞ்சாபை சேர்ந்த அஜய்குமார் என்பவர் கடந்த ஜனவரி 18 நடந்த கன்னிவெடி வெடித்ததில் வீர மரணம் அடைந்தார். அவரது குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என கூறி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் வீடியோ வெளியிட்டார். இதற்கு மறுப்பு தெரிவித்து ராணுவம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் பணியில் இருந்தபோது உயிர் நீத்த அக்னிவீரர் அஜய்குமாரின் உறவினர்களுக்கு இழப்பீடு வழங்கவில்லை என சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. அஜய்குமார் செய்த உன்னத தியாகத்திற்கு indian ராணுவம் தலை வணங்குகிறது. அவரது இறுதி சடங்கு முழு ராணுவ மரியாதையுடன் நடந்தது. அவரது குடும்பத்திற்கு மொத்த தொகையில் ரூபாய் 98.39 லட்சம் வழங்கப்பட்டுவிட்டது. agniveer திட்டத்தின்படி மற்ற பண பலன்களான ரூபாய் 67 லட்சம் போலீசார் சரிபார்ப்புக்கு பிறகு விரைவில் வழங்கப்படும். இதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் மொத்த தொகை ரூபாய் 1,65,000 இருக்கும். வீர மரணம் அடைந்த வீரரின் பண பலன்கள் அவர்களின் உறவினர்களுக்கு வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும் என indian ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. andra முதல்வர் chandrababu naidu டெல்லியில் நேற்று பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். andra மாநிலம் தொடர்பான பல முக்கிய பிரச்சனைகள் குறித்து இருவரும் விவாதித்ததாக தெரிகிறது. போலாவரம், அமராவதி தலைநகர் கட்டமைப்பு பணி குறித்து chandrababu naidu தெளிவாக எடுத்து கூறியுள்ளார். மேலும் ஆந்திராவுக்கு கூடுதல் நிதி சலுகைகள் மற்றும் வரி சலுகைகளை chandrababu naidu கேட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2023 மற்றும் 2024 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட நாட்களில் மியான்மர், தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் மற்றும் வியட்நாம் போன்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பயணம் செய்த ஏராளமான கேரளத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் சுற்றுலா விசாக்கள் காலாவதியான போதிலும் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பி வரவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து காவல்துறையினர் கூறுகையில், கடந்த 1.5 ஆண்டுகளில் மியான்மர், தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு சென்ற கேரளத்தை சேர்ந்த சுமார் 750 பேர் இன்னும் நாடு திரும்பவில்லை.
மாநில காவல்துறை தலைவர் காணாமல் போனவர்களின் இருப்பிடத்தை சரிபார்க்க மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். அவர்களில் சிலரின் விசா காலாவதியான பிறகு தங்கள் உறவினர்களுடன் வசிக்கலாம், சிலர் வேறு நாடுகளுக்கு சென்றிருக்கலாம். காணாமல் போனவர்களில் குறைந்தது 50% பேர் சைபர் குற்றங்களை செய்யக்கூடிய கும்பலில் சேர்ந்திருக்கலாம் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். கிரிமினல் கும்பலுடன் இணைந்து பணியாற்றுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். india, china, Russia உள்ளிட்ட 10 உறுப்பு நாடுகளை கொண்ட ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு கசகஸ்தான் நாட்டில் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்பதற்காக சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாநாட்டின் இடையே சீன வெளியுறவுத்துறை மந்திரி வாங் யீயை சந்தித்து பேசினார். பின்னர் இந்த சந்திப்பு குறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பீரோ உறுப்பினரும் வெளியுறவுத்துறை மந்திரியான வாங் யீயை இன்று காலை அஸ்தானாவில் சந்தித்தேன். india china இடையே எல்லை பகுதிகளில் எஞ்சியுள்ள பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு காண்பது குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டது. அந்த நோக்கத்துக்காக ராஜதந்திர மற்றும் ராணுவ வழிகள் மூலம் முயற்சிகளை இரட்டிப்பாக்க ஒப்புக் கொள்ளப்பட்டுள்ளது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை மதித்து எல்லை பகுதிகளில் அமைதியை உறுதி செய்வது அவசியம். பரஸ்பர மரியாதை, பரஸ்பர உணர்வு மற்றும் பரஸ்பர நலன் ஆகிய மூன்றும் நமது இருதரப்பு உறவுகளை வழிநடத்தும் என்று தெரிவித்துள்ளார். எல்லை பகுதிகளில் அமைதி நிலவும் வரை சீனாவுடனான உறவு சாதாரணமாக இருக்க முடியாது என்று india தொடர்ந்து கூறி வருகிறது. கசகஸ்தானில் நடக்கும் SCO மாநாட்டில் india சார்பில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டுள்ளார். இம்மாநாட்டில் பிரதமர் மோடியின் அறிக்கையை ஜெய்சங்கர் வாசித்தார். அதில் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு SCO அமைப்பு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பயங்கரவாதம் எல்லை தாண்டி உருவானாலும் அதனால் பல நாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பயங்கரவாதத்தை நாம் கவனிக்காவிட்டால் அது சர்வதேச மற்றும் பிராந்திய ஒத்துழைப்புக்கு அச்சுறுத்தலாக மாறிவிடும். பயங்கரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கும் நாடுகள், பயங்கரவாதிகளை உருவாக்கும் நாடுகளை சர்வதேச சமூகம் தனிமைப்படுத்த வேண்டும். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு கடுமையான பதிலடி கொடுப்பதுடன் பயங்கரவாதிகளுக்கு நிதியுதவி மற்றும் ஆட்கள் தேர்வு செய்வதை தடுக்க வேண்டும். இளைஞர்கள் மத்தியில் பிரிவினைவாத கொள்கைகள் பரவுவதை தடுக்க வேண்டும் உட்பட பல்வேறு விஷயங்களை மோடி தெரிவித்துள்ளார். வெஸ்ட் இண்டீஸில் நடந்த T20 உலக கோப்பை கிரிக்கெட் பைனலில் indian அணி தென்னாப்பிரிக்காவை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு உலக கோப்பையை வென்ற indian அணிக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். நேற்று நாடு திரும்பிய indian வீரர்கள் பிரதமர் மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்தனர். வீரர்கள் அனைவரும் பிரதமர் மோடியுடன் சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பின்னர் மும்பை சென்ற indian அணியினர் BCCI சார்பில் அறிவிக்கப்பட்ட ரூபாய் 125 கோடி பரிசு தொகையை ஜெய் ஷாவிடம் இருந்து பெற்றுக் கொண்டனர்.